அனைவருக்கும் வணக்கம். கோவை மாவட்டத்தில் தன்னுடன் ஒரே கல்லூரியில் படித்த சக மாணவிகளுடன் அடிக்கடி தனிமையில் இருந்த மாணவனுக்கு காத்திருந்த அதிர்ச்சி. இதை பற்றி தான் நம்ம இந்த வீடியோவில் டீட்டெயிலாக பார்க்க போகிறோம். ஸோ முடிந்த அளவுக்கு இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுமையாக பாருங்கள். இந்த வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இந்த வீடியோக்கு லைக் பட்டனை ப்ரெஸ் பண்ணிடுங்க. நீங்கள் இது வரைக்கும் என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே அந்த பெல் சிம்லையும் மறக்காமல் கிளிக் பண்ணிக்கோங்க. சரி வாங்க, இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். கோவை மாவட்டம் குனியமுத்தூர் பகுதியில் பிரபல கல்வி குழுமத்தின் கல்லூரிகள் செயல்பட்டு வருகிறது. இந்த வளாகத்தில் பொறியியல் கல்லூரி மற்றும் கலைக்கல்லூரி இயங்கி வருகிறது. இதில் ஆயிரக்கணக்கான மாணவ மாணவியர் படித்து வருகிறார்கள். இந்த கலைக்கல்லூரியில் நாகர்கோயில் அருகே உள்ள வாத்தியார் வில்லை பகுதியை சேர்ந்த ஸ்ரீ தர்ஷன் என்பவர் படித்து வருகிறார். இவர் அதே கல்லூரியில் தன்னுடன் படித்த 21 வயதான மாணவியை காதலித்து வந்திருக்கிறார். அவருக்கு தெரியாமல் அதே கல்லூரியில் BA மூன்றாம் ஆண்டு படித்து வந்த மற்றொரு மாணவியையும் அவர் காதலித்து வந்திருக்கிறார். இரு மாணவிகளையும் பாலியல் ரீதியாக அவர் பயன்படுத்தி துன்புறுத்தல் செய்ததுடன் அவற்றை வீடியோவாகவும் பதிவு செய்து வைத்திருக்கிறார். இந்த நிலையில்தான் அதே கல்லூரியில் படிக்கும் மூன்றாவதாக ஒரு மாணவியையும் தன்னுடைய காதல் வலையில் அவர் வீழ்த்தியிருக்கிறார். இது மற்ற 2 மாணவிகளுக்கும் தெரிய வந்துள்ளது. இது குறித்து அந்த மாணவிகள் ஸ்ரீ தர்ஷனிடம் கேள்வி எழுப்பிய போது அவர்களை மிரட்டியதுடன் பாலியல் ரீதியாக எடுத்து வைத்துள்ள வீடியோ மற்றும் புகைப்படங்கள் ஆகியவற்றை வெளியிட்டு விடுவதாக கூறி அந்த 2 மாணவிகளையும் அவன் மிரட்டியுள்ளான். இதையடுத்து அந்த 21 வயதான கோவையை சேர்ந்த மாணவி கொடுத்த புகாரின் பேரில் ஸ்ரீ தர்ஷன் மீது குனியமுத்தூர் போலீசார் வழக்கு பதிவும் செய்தனர். இதேபோல அதே கல்லூரியில் BA மூன்றாம் ஆண்டு படித்து வரும் தேனியை சேர்ந்த மாணவியும் மாணவனான தர்ஷன் மீது புகார் அளித்துள்ளார். 2 மாணவிகளுமே கொடுத்த புகாரின் பேரில் மாணவனான தர்ஷன் மீது போலீசார் இரு தனித்தனி வழக்குகளாக 5 பிரிவுகளின் கீழ் பதிவு செய்துள்ளனர். மேலும் மாணவரான ஸ்ரீ தர்ஷனை போலீசார் கைதும் செய்தனர். பின்னர் கைது செய்யப்பட்ட மாணவர் நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தப்பட்டு சிறையிலும் அடைக்கப்பட்டுள்ளார். கல்லூரியில் பிளேபாயாக வலம் வந்த தர்ஷன் மாணவிகளை காதலித்து ஏமாற்றியதுடன் அவர்களுடன் நெருக்கமாக இருந்து அதனை வீடியோவாக எடுத்து வைத்துக் கொண்டு மிரட்டிய நிலையில் கைது செய்யப்பட்டுள்ளது. அந்த கல்லூரியில் தற்போது பெரும் பரபரப்பையும் அதிர்ச்சியையும் ஏற்படுத்தியிருக்கிறது. இந்த சம்பவம் அந்த பகுதி மக்கள் மற்றும் மாணவர்களிடையே பெரும் அதிர்ச்சியையும் அதிர்வலைகளையும் ஏற்படுத்தியுள்ளது.